பாடல்கள் விற்பனை மூலம் வர்த்தக ரீதியில் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் நான்காயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்த எக்கோ ஆகிய இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் அமைதி பெறாமல் தனது பாடல்களை இசை நிறுவனங்கள் பயன்படுத்துவதாக இசையமைப்பாளர் இளையராஜா வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இளையராஜாவுக்கு அவர் இசையமைத்த பாடல்கள் மீது தார்மீக சிறப்பு உரிமை இருப்பதாகவும், அதே வேளையில் தயாரிப்பாளர்களிடம் உரிமை பெற்று இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை இருப்பதாகவும் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்திருந்தது. தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து இளையராஜா தரப்பு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து எக்கோ நிறுவனம் சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் மகாதேவன், முகமது ஷஃபிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் இசையமைப்பதற்காக இளையராஜாவுக்கு பட தயாரிப்பாளர் ஊதியம் அளித்துவிட்டதால் அதன் உரிமை தயாரிப்பாளரிடம் சென்றுவிட்டதாக எக்கோ நிறுவனம் சார்பில் வாதிடப்பட்டது. இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு வழக்கறிஞர், பாடல்களுக்கு இசையமைப்பது என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் இசை நிறுவனங்கள் அதை உரிமை கோர முடியாது என வாதம் செய்தார். அந்த சமயம் குறுக்கிட்ட நீதிபதிகள், ஒரு பாடல் உருவாக பாடலாசிரியர், பாடகர், இசையமைப்பாளர் உள்ளிட்டோரின் பங்கு இருப்பதால் பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்னவாகும் என கேள்வி எழுப்பினார். மேலும் பாடல்கள் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது இந்த வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது என நீதிபதிகள் தெரிவித்தனர். இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர்.